ஹலோ விவர்ஸ், மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோச்சார குரு பெயர்ச்சி என்ன மாதிரி பலன் தருங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சியால குரு அஞ்சுல சஞ்சாரம் ஆகிறாரு. அஞ்சுல உள்ள குரு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவாரு. ராசிக்கு அஞ்சுல உள்ள குரு பகவான் அஞ்சாம் பாவகத்தை ஸ்ட்ரென்த் பண்ணுவாரு. அஞ்சுல உள்ள குரு பகவான் தன்னோட பார்வையால ஒன்பது, பதினொன்னு, ஒன்னு இந்த மூணு பாவகத்தையும் ஸ்ட்ரென்த் பண்ணுவார். ஆக மொத்தம் அஞ்சு, ஒன்பது, பதினொன்னு, ஒன்னு இந்த நாலு பாவமும் குருவால ஸ்ட்ரென்த் ஆகுது. அஞ்சுல உள்ள குரு பகவான் அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குவாரு. புத்திர பாக்கியம் கைகூடும். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகி பூர்வீக சொத்தெல்லாம் கைகூடும். ஹையர் ஸ்டடீஸ்க்கு ட்ரை பண்றவங்களுக்கு இது ஏத்த காலம். எடுக்கிற எந்த ஒரு விஷயத்திலையும் ஜெயிச்சு காமிப்பீங்க. ஒன்பதாம் பாவகத்தை குரு பகவான் தன்னோட அஞ்சாம் பார்வையால ஸ்ட்ரென்த் பண்றதுனால பாக்கியங்கள் கைகூடும். ஃபாதரோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஃபாதர் வழியில உங்களுக்கு ஆதாயம். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால லாபங்கள் உங்களுக்கு அமோகமா கிடைக்கும். தொழில்ல லாபம் அமோகமா கிடைக்கும். எல்டர் பிரதர்ஸ் வழியில உங்களுக்கு சப்போர்ட் உண்டு. கடன் பிரச்சனை தீரும். நோய் தொந்தரவு விலகும். சத்துருக்களை வீழ்த்தி காட்டுற நேரம் இது. தொழில்ல இருந்த தடைகள் எல்லாம் விலகி லாபம் அமோகமா கிடைக்கும். அஞ்சுல உள்ள குரு பகவான் தன்னோட ஒன்பதாம் பார்வையால ராசியை பார்த்து ஸ்ட்ரென்த் பண்றதுனால உங்களுக்கு அந்தஸ்து கௌரவம் கூடும். ப்ரொமோஷன் உங்களை தேடி வரும். கான்ஃபிடன்ஸ் அதிகமா இருக்கும். மனதைரியம் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு ஜெயிச்சு காமிக்கிற காலம் இது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இந்த கோச்சார குரு பயிற்சி சாதகமான குரு பயிற்சி. இந்த பலன் எல்லாம் பொது பலன் தான். ஜனனகால தசாபுத்தி படி பலன்கள் வந்து மாறுபடும். அடுத்த வீடியோல கும்பராசிக்கு கோச்சார குரு பயிற்சி என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.